வணக்கம் மக்களே. இருபத்தி ஐந்து வருஷமா ரஜினி மீது கோபமா இருக்கும் மீனா சரி செய்ய வாய்ப்பு வந்திருக்கு. ஆனால் அது நடக்குமா? வாங்க பார்க்கலாம். படையப்பா படத்தின் இரண்டாம் பாகம் வருகிறது என்று ரஜினி அறிவித்த நிலையில் அவர் மீது மீனா இன்னும் கோபமாக இருக்கும் விஷயம் குறித்து தெரிந்து கொள்ளுங்கள். மேலும் தானாக வந்த வாய்ப்பை ஐஸ்வர்யா ராய் மறுத்தது பற்றியும் பார்க்கலாம். Padayappa re release. K S Ravikumar இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் rajinikanth, நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், மறைந்த நடிகை சௌந்தர்யா, ரம்யா கிருஷ்ணன், லக்ஷ்மி உள்ளிட்டோர் நடித்த படையப்பா படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு ரிலீஸ் ஆகி சூப்பர் ஹிட் ஆனது. அந்த படம் திரைக்கு வந்து இருபத்தி ஐந்து ஆண்டுகள் கழித்து ரஜினிகாந்தின் பிறந்த நாள் அன்று ரீ ரிலீஸ் ஆகவிருக்கிறது. இந்நிலையில் படையப்பா படம் குறித்த தன் அனுபவத்தை பற்றி rajinikanth பேசிய வீடியோ வெளியாகி வைரலானது. படையப்பா படத்தின் இரண்டாம் பாகத்தை நீலாம்பரி என்கிற பெயரில் எடுக்கப்பட்டிருந்ததாக தெரிவித்துள்ளார் rajinikanth. படையப்பாவில் நீலாம்பரி கதாபாத்திரத்தில் ரம்யா கிருஷ்ணன் பட்டையை கிளப்பியிருந்தார். ரஜினியை வந்து பார் என்கிற அளவுக்கு கொடூர வில்லியாக நடித்திருந்தார். நீலாம்பரி என்றால் அது ரம்யா கிருஷ்ணன் மட்டுமே என ரசிகர்கள் ஆகிவிட்டார்கள். இந்நிலையில் படையப்பா டூ படத்தில் நீலாம்பரியாக யாரை நடிக்க வைக்கப் போகிறார்கள் என்ற கேள்வி எழுந்துள்ளது. நோ சொன்ன ஐஸ்வர்யா ராய் ஆனால் எடுத்த எடுப்பில் ரம்யா கிருஷ்ணனை அழைத்து நீங்க தான் நீலாம்பரி என்று சொல்லிவிடவில்லை. நீலாம்பரி கதாபாத்திரத்தை கேட்டதும் ரஜினிக்கு முதலில் நினைவுக்கு வந்தது ஐஸ்வர்யா ராய் பச்சன் தான். ஐஸ்வர்யா ராய் தான் இந்த கதாபாத்திரத்திற்கு சரியான ஆள் என்று முடிவு செய்திருக்கிறார். அந்த சமயத்தில் ஐஸ்வர்யா ராய் படு பிஸியாக இருந்திருக்கிறார். அதனால் அவரை தொடர்பு கொள்ள மாத கணக்கில் முயற்சி செய்திருக்கிறார்கள். சினிமா தொடர்புகள் மூலம் ஐஸ்வர்யா ராயை பிடிக்க முடியவில்லை என்று உறவினர்கள் மூலமும் முயற்சி செய்திருக்கிறார்கள். ஆனால் ஐஸ்வர்யா ராயிடம் இருந்து எந்த பதிலும் இல்லை. சரி, நான் நீலாம்பரியாக நடிக்கிறேன் என்று ஐஸ்வர்யா ராய் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தால் இரண்டு வருடங்கள் கூட காத்திருக்க தயாராக இருந்திருக்கிறார் rajinikanth. அதன் பிறகே ஐஸ்வர்யா ராய்க்கு இஷ்டமில்லை என்பது தெரிய வந்திருக்கிறது. இஷ்டமில்லாத ஆளை போய் அணுக கூடாது என்று விட்டுவிட்டார். மீனா, ஸ்ரீதேவி, மாதுரி தீஷிக் பெயரை சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் யாருக்கும் கண்களில் அந்த திமிர், ஆணவம், பவர் இல்லையாம். அதன் பிறகே ரம்யா கிருஷ்ணன் பெயரை பரிந்துரை செய்திருக்கிறார். கே எஸ் ரவிக்குமார் அரை மனதுடன் சரி என்று சொல்லியிருக்கிறார் ரஜினி. ஆனால் நேரில் வந்து பார்த்த பிறகு அவருக்கு சந்தோஷமாகிவிட்டது. மீனா ஆசை. இதற்கிடையே தன் வீட்டிற்கு வந்த மீனாட்சியிடம் படையப்பா கதையை ரஜினி சொல்ல அவரோ நான் நீலாம்பரியாக நடிக்கிறேன் என்று கூறியிருக்கிறார். அதற்கு ரஜினியோ அதுக்கு வில்லத்தனமான முகம் வேண்டும், உன் முகம் அப்படி இல்லை, அதனால் நீ சரிப்பட்டு வர மாட்ட என்று கூறி நீ வேண்டுமானால் சௌந்தர்யா கதாபாத்திரத்தில் நடி மீனா என்று கூறியிருக்கிறார் ரஜினி. ஆனால் மீனாவுக்கு சௌந்தர்யா கதாபாத்திரம் அல்ல, மாறாக நீலாம்பரி கதாபாத்திரம் தான் வேண்டும் என்று அடம்பிடித்து நடிக்காமல் போனார். நீலாம்பரி கதாபாத்திரத்தை தனக்கு கொடுக்கவில்லை என்று மீனாவுக்கு இன்னும் என் மீது கோபம்தான் என்று மீனா நாற்பது நிகழ்ச்சி மேடையில் தெரிவித்தார் rajinikanth. தற்போது படையப்பா டூ படத்திலும் மீனாவை நீலாம்பரியாக நடிக்க வைக்க முடியாது. மீனாவுக்கு கியூட்டான சாஃப்டான முகம், அதனால் அவர் வில்லத்தனம் செய்தால் செட் ஆகாது. எனவே மீனாவின் கோபத்தை தீர்த்து வைக்க வாய்ப்பே இல்லை. அடுத்து Heroine ஆகும் தேவயானியின் மகள், அம்மாவை மிஞ்ச தயாராகும் வாரிசு என்னன்னு பார்க்கலாம் வாங்க. வாரிசுகள் படையெடுப்பது சினிமாவுக்கு ஒன்றும் புதிது கிடையாது. ஆனால் இப்போதெல்லாம் திறமை இருந்தால்தான் பல வருடங்கள் தாக்குப்பிடிக்க முடியும் என்ற நிலை இருக்கிறது. ஏற்கனவே பிரபலங்களின் வாரிசுகள் இயக்குனர், ஹீரோ, ஹீரோயின் என லைம் லைட்டில் இருக்கின்றனர். அப்படிதான் நடிகை தேவயானியின் மகளும் இப்போது ஹீரோயினாக களம் இறங்கியிருக்கிறார். இயக்குனர் ராஜகுமாரனை காதலித்து திருமணம் செய்து கொண்ட தேவயானிக்கு இரண்டு மகள்கள் இருக்கின்றனர். அதில் முதல் மகள் இனியா ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான சரிகம ப நிகழ்ச்சியில் பங்கேற்றார். அதன் மூலம் அவருக்கு ஏராளமான ரசிகர்கள் இருக்கின்றனர். இறுதி போட்டி வரை வர முடியவில்லை என்றாலும் இனிமையான குரலுக்கு நல்ல வரவேற்பு கிடைத்தது. அதைத் தொடர்ந்து அவர் இப்போது ஹீரோயினாக நடிக்க இருப்பதாக தகவல் கசிந்துள்ளது. பல திறமைகள் கொண்ட இனியாவுக்கு இது மற்றொரு அடையாளமாகும். அதன்படி தெலுங்கில் வெளியாகி மாபெரும் வெற்றி பெற்ற கோர்ட் என்ற படத்தின் ரீமேக் உரிமையை தியாகராஜன் வாங்கியிருக்கிறார். அந்த படத்தில்தான் இனியா நாயகியாக அறிமுகமாகி இருக்கிறார். ஆனால் அது அதிகாரப்பூர்வமான தகவலாக வரவில்லை. கோடம்பாக்க வட்டாரத்தில் தற்போது பரபரப்பாக பேசப்பட்டு வரும் இந்த செய்தி விரைவில் அதிகாரப்பூர்வமாக வெளியாகும் என தெரிகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.